வீடு வீடாகச் சென்று ரஜினிகாந்த் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கிங்காங் பத்திரிகை வைத்தும் பலரும் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக இரவு நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடிகர் கிங்காங் இல்ல திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். தமிழ் திரை உலகில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக காமெடி நடிகராக வலம் வருபவர் கிங்காங். சங்கர் மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் சென்னையை சேர்ந்தவர். பிறக்கும் போதே வளர்ச்சி குறைபாடு பாதிக்கப்பட்டவர். இருந்த போதும் மனம் தளராமல் சினிமாவில் நுழைந்து நடிகராக வேண்டும் என முயன்று ஊரை தெரிஞ்சுகிட்டேன் படத்தின் மூலம் காமெடி நடிகராக அறிமுகமானார். தொடர்ந்து அதிசய பிறவி படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் உடன் நடித்த அந்த படத்தில் இடம்பெற்ற பிரேக் டான்ஸ் காமெடி காட்சி இன்றுவரை பிரபலம். தனது உயரக்குறைவு குறைபாட்டையே தனது பிளஸ் பாயிண்டாக மாற்றிக்கொண்டு தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நடித்தார் கிங்காங். தொடர்ந்து கிழக்கு கரை, சாமுண்டி, நாம் இருவர் நமக்கு இருவர், பாஞ்சாலங்குறிச்சி என பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து விவேக், வடிவேல் உள்ளிட்ட காமெடி நடிகர்களுடன் நடித்து புகழ் பெற்றார். தொடர்ந்து அவருக்கு திருமணம் நடைபெற்றது. கிங்காங் தம்பதிக்கு மூன்று குழந்தைகள் இருக்கும் நிலையில் அவரது மகள் கீர்த்தனாவுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தது. இதனையடுத்து தமிழ்நாட்டின் அரசியல் பிரபலங்கள், திரை பிரபலங்கள் என அனைத்து பிரபலங்களின் வீடுகளுக்கும் நேரடியாகவே சென்று திருமண அழைப்பிதழை வழங்கினார் கிங்காங். ரஜினிகாந்த், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, டி ராஜேந்தர் என பல நடிகர்களின் வீடுகளுக்கும் நேரடியாக சென்று பத்திரிகை வைத்திருந்தார். இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென கிங்காங் இல்ல திருமண நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவருடன் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பல நடிகர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பத்திரிகை வைத்தும் கலந்து கொள்ளாத நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பிஸியான ஷெட்யூலுக்கு இடையிலும் கிங்காங் வீட்டு இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியது சமூக வலைதளங்களில் பாராட்டை பெற்றுள்ளது.